வணக்கம். உலகெங்கும் பரவி இருக்கக்கூடிய சாய் அன்பர்களுக்கு வணக்கம். இன்று சாய் சத்சரிதத்திலிருந்து ஒரு பகுதியை உங்களுக்காக படிக்கப் போகிறோம். எந்த பக்தர்களுக்கு பாபா என்ன சொல்கிறார் என்று இப்பொழுது பார்ப்போம். பாபா உடனே தம் இருக்கையை விட்டு எழுந்தார். தமது சட்காவை தரையில் ஓங்கி அடித்தார். அவர் கோபாவேசமடைந்தார். அவரது கண்கள் நெருப்பு துண்டம் போலாயின. ஒருவருக்கும் அவர் முன்பு நிற்கவோ பேசவோ தைரியமில்லை. பின்னர் அவர் சட்காவின் ஒரு முனையை தன் இரு கைகளாலும் எடுத்துக்கொண்டு வயிற்றில் உள்ள தொப்புளில் குச்சியின் ஒரு நுனியை அமுக்கினார். மற்றொரு நுனியை கம்பத்தில் பொருத்த வைத்து அழுத்த இரண்டு மூன்றடி நீளமுள்ள அந்த சட்கா முழுவதும் அடி வயிற்றுக்குள் சென்றுவிட்ட மாதிரியாக தோன்றியது. இன்னும் சிறிது நேரத்தில் அடி வயிறு கிழிந்து விடுமென்று மக்கள் பயந்தார்கள். தூண் உறுதியானது, அசையாதது. பாபா அதன் அருகில் மிக மிக நெருக்கமாக போகத் தொடங்கி தூணை பலமாக அணைத்தார். எந்த வினாடியிலும் வயிறு கிழியுமென எதிர்பார்க்கப்பட்டது. அவர்கள் எல்லாம் பீதியடைந்து என்ன செய்வதென்று தெரியாமல் பயத்தாலும் வியப்பாலும் ஊமையாகி நின்றார்கள். பாபா தமது அடியவனுக்காகவே இவ்விதம் கஷ்டப்பட்டார். மற்ற அடியவர்கள் மௌஷிபாயிடம் அவளது சேவையில் இன்னும் நிதானமாக இருக்கும்படியும் பாபாவுக்கு எவ்வித வலியையோ தொல்லையையோ உண்டாக்க வேண்டாம் என்றும் குறிக்கவே விரும்பினார்கள். நல்லெண்ணத்துடனே அவர்கள் இதை செய்தார்கள். ஆனால் பாபா இதை கூட பொறுக்கவில்லை. தங்களது நல்லெண்ண முயற்சியினால் பெருந்துன்பம் விளைவிக்கும் இத்திடீர் விளைவைக் கண்டு அவர்கள் ஆச்சரியமடைந்தனர். காத்திருந்து பார்ப்பதை தவிர அவர்களுக்கு வேறொன்றும் செய்ய முடியவில்லை. அதிர்ஷ்டவசமாக பாபாவின் ஆவேசம் சீக்கிரம் குளிர்ந்தது. அவர் குச்சியை விட்டுவிட்டு தன் இடத்தினுள் வந்து அமர்ந்தார். இதிலிருந்து அடியவர்கள் மற்றவர் சேவைகளில் குறுக்கிடக்கூடாது என்றும் தாங்கள் விரும்பிய வண்ணமே பாபாவுக்கு அவர்கள் சேவை செய்ய விட்டுவிட வேண்டும் என்ற பாடத்தை தெரிந்து கொண்டனர். காரணம், அவர்கள் செய்யும் சேவைகளின் மதிப்பையும் தகுதியையும் பாபாவே அளக்க வல்லமை உடையவராக இருக்கிறார். இதிலிருந்து தெரிவது ஒரு விஷயம்தான். அதாவது பாபா ஒவ்வொரு பக்தருடைய பக்தியையும் அவர்கள் செலுத்தும் விதத்தில் அவரே பெற்றுக்கொள்கிறார். இதில் அடுத்தவர்களின் குறுக்கீடோ தலையீடோ இதை இப்படிதான் செய்ய வேண்டும் என்ற முறையையோ அவர் விரும்புவதில்லை என்பதுதான் உண்மை. இது போன்ற அற்புதமான பல பாபாவின் வாழ்க்கை தத்துவங்களையும் வாழ்க்கையில் நடந்த சுவாரஸ்யமான விஷயங்களையும் தொடர்ந்து பார்ப்போம். இதை உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கெல்லாம் கேட்டு மகிழ்ந்து ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற அற்புதமான தகவல்களை தொடர்ந்து பார்க்க மறக்காமல் shiridi SAI TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.